Hi hello aspirants. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கு. ஸோ நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். மாவட்ட நலவாழ்வு சங்கம், நீலகிரி மாவட்டம், மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை. இது பார்த்தீங்கன்னா நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்க டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல், அதாவது நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் செயல்படும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நகர்ப்புற நலவாழ்வு ம மையம் மற்றும் நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார காலி பணியிடங்களில் ஸோ கீழ்கண்ட பொசிஷன், ஓகேங்களா, கீழே கொடுத்துருக்க பொசிஷனில் வேகன்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒப்பந்த அடிப்படையில் தான் போட்டிருக்காங்க. ஸோ இது பர்மனன்ட் ஜாப் கிடையாது. ஸோ ஒரு டெம்பரரி திங் தான். நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறதா அப்ளை பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து டேட் என்னென்னா twenty eight eleven twenty twenty five, அதாவது இன்றைக்கி உங்களுக்கு த்ரீ டு ஃபோர் டேஸ் தான் எக்ஸாக்டாக இருக்குது. ஸோ அப்ளை பண்ணுறது கொஞ்சம் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். என்னென்ன பொசிஷனுக்கு கொடுத்துருக்காங்கன்னா லெபார்ட்ரி டெக்னீஷியன், இதுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து டிஎம்எல்டி முடிச்சிருக்கணும். இதுக்கு இதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் தேர்ட்டீன் தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. எங்கெல்லாம் காலியாக இருக்குன்னு பார்த்தா கேத்தி, கொடநாடு, டி ஓரநல்லி. அப்புறம் ஃபார்மசிஸ்ட் ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பி ஃபார்ம், டி ஃபார்ம் இல்லை ஃபார்ம் டி முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ஃபார்மசி கவுன்சிலில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஏஜ் பார்த்தீங்கன்னா thirty five years and below கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. எங்கே இது ஒரு பொசிஷன் எங்கே காலியாக இருக்குன்னா குன்னூர் அர்பன் பிஹெச்சியில் இருக்குது. அப்புறம் ட்ரைபல் கவுன்சிலர், இதுக்கு ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ட்ரைபல் பீப்புளாக இருந்தால் தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். ஏன்னா அந்த மக்களோட பழகி இருக்க பீப்புள் தான் இதை கேட்டிருக்காங்க. ஸோ டெ சேலரி பார்த்தீங்கன்னா ten thousand five hundred rupees. இது எங்கே பொசிஷன் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பந்தலூரில் இருக்குது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பொசிஷன். இது ஒரு சில நிபந்தனைகள் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கம் டெம்பரரி போஸ்டிங் தான் சொல்லிட்டாங்க. இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. எப்பயுமே இதை வந்து உங்களுக்கு பர்மனன்ட் ஜாபாக போட மாட்டாங்க. அதுதான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இதை நீங்கள் ஒரு அண்டர்டேக்கிங் லெட்டர் ஒன்று கொடுத்தாகணும், ஒப்பந்த கடிதம் ஒன்று கொடுத்தாகணும். அது என்னென்னா வந்து லெவன் மந்த்துக்கு நீங்கள் வந்து பணியில் சேர்வதற்கு உங்களுக்கு விருப்பன்றத மாதிரி ஒரு ஒப்பந்த கடிதம் கொடுத்தாகணும். இந்த இந்த விண்ணப்பங்களை என்ன பண்ணணும், நீங்கள் கீழே கொடுத்துருக்காங்க. இந்த விண்ணப்ப படிப்போம், அதாவது இந்த விண்ணப்ப படிப்பை நீங்கள் ஃபில் பண்ணி ஒரு அட்ரஸ்க்கு அனுப்பிச்சி விடணும். இந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா அனுப்ப வேண்டிய முகவரி தான் district health officer number thirty eight Jail Hill Road near C T scan Udhagamandalam. ஓகேங்களா, அந்த ஊட்டியில் இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அட்ரஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக போய் நேர்லேயே கொடுக்கலாம், இல்லை ஸ்பீட் போஸ்ட் தபால் மூலிமா ஸ்பீட் போஸ்ட்டில் நீங்கள் இதனை அனுப்பிச்சி விடலாம். ரைட். ஸோ இந்த விண்ணப்ப படிவம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் உங்கள் ஒரு ரீ இப்போது ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ நீங்கள் இதில் அஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் உங்களுடைய என்ன பதவிக்கு நீங்கள் விண்ண விண்ணப்பிக்க போகிறீங்களோ, மூணு பொசிஷன் கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ அந்த பொசிஷனில் எந்த பொசிஷனோ அதுக்கு இங்கே ஃபில் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம், உங்களுடைய பேரண்ட்ஸ் இல்லை உங்களுடைய ஹஸ்பண்ட் நேம், பிறந்த which means அவரோட டேட் ஆஃப் பர்த், அப்புறம் எந்த கம்யூனிட்டி நீங்கள் பேஸ் பண்ணிருக்கீங்க, நம்மளுடைய எஜு உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இப்போ இருக்க அட்ரஸ் இல்லை அது நிரந்தர முகவரி இல்லை தற்காலிக முகவரி, மொபைல் நம்பர் கரெக்டாக கொடுத்துருங்க. உங்களுடைய ப்ரீவியஸ் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எது which means எதுனா முன் அனுபவம், அதாவது நீங்கள் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருந்தால் நீங்கள் இதில் அட்டாச் பண்ணலாம். அதே போல் ஏன்னா ப்ரியாரிட்டி உங்களுக்கு இருக்குது அப்படின்ற போது இதை நீங்கள் அட்டாச் பண்ணி கொடுக்கலாம். ஸோ ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து டெம்ப்ரரி போஸ்டிங் தான். ஸோ இது பர்மனன்ட் போஸ்டிங் இல்லை. ஸோ இதுக்கு யாருனாலும் அப்ளை பண்ணலாம். But mostly Nilgiri district base பண்ணியிருக்க கேண்டிடேட்ஸ் தான் இதுக்கு எடுப்பாங்க. ஸோ நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்க அப்ளை பண்ண அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற ப்ராபபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ கீழே குறிப்பு கொடுத்துருக்காங்க, அதாவது ஃபோட்டோ வந்து சமீபத்த ஃபோட்டோ தான் இதில் ஒட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அதோடு நீங்கள் வந்து ஒரு சுயசான்று ஒப்பமிட்ட சான்றிதழ் நகலை இணைக்கப்படும். நீங்கள் ஒரு சைன் பண்ணி எல்லா பர்டிகுலர்ஸும் நான் கரெக்டாக தான் கொடுத்துருக்கன்ற மாதிரி நீங்கள் ஒரு செல்ஃப் அட்டஸ்டட் லெட்டர் ஒன்று இதில் அட்டாச் பண்ணி ஆகணும். அப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் இந்த இது இந்த விண்ணப்ப படிவத்தில் அட்டாச் பண்ணி அனுப்பிச்சாகணும். அப்புறம் நீங்கள் சப்போஸ் உங்களை நேர்காணல் அழைக்கிறாங்கன்னா எல்லா ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸையும் கையில் கையோடு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு காணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி இதுக்கு நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பீப்புள்ஸ் தான் ஹையர் பண்ணுவா அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அங்கே இருக்கவங்க அப்ளை பண்ணால் ரொம்ப இதுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். Okay candidates, so thank you.